இசைக்கருவிகள் எல்லாம் உடைப்பதற்கு யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? யாருடைய கண்ணசைவுக்காக நீங்கள் கைக்கூலியாக இருக்கிறீர்கள்? நீ வந்த கார் ஒரு கிறிஸ்தவன் தயாரித்தது, அது போட்டிருக்கும் எரிபொருள் ஒரு முஸ்லீமுடையது. நீ அணிந்திருக்கும் உன்னுடைய ஆடை ஏதோ ஒரு இந்துவோ முஸ்லீமோ அல்லது ஒரு இஸ்லாமியோ தயாரித்த ஒரு ஆடை. இதையெல்லாம் அணிந்து கொண்டு வந்து யாரோ ஒரு கைக்குலிக்காக நீ அடிமையாக இருப்பது ஒரு கோழைத்தனமானது. இந்த தலைவர்கள் தலைமைகள் எல்லாம் எங்கே இருக்கிறது? கண்ணுக்காது மூக்கு வாய் வைத்து பேசக்கூடிய இந்த எல்லா மாவட்டத்தில் இருக்கிற அந்த மாவட்ட தலைவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வாயளவில் பெயருக்காக ஒரு அறிக்கையை கொடுத்து கொண்டு நானும் எதிர்ப்பு தெரிவித்தேன், எங்கள் தோழர்கள் செய்தது தவறு என்று ஒரு மேலோட்டமாக எப்படி உங்களால் சொல்ல முடியும்? படித்த பள்ளியையும் வளர்த்த தாயையும் பழிப்பது போல இந்த கிறிஸ்துவ பள்ளியில் நல்லொழுக்கத்தையும் நல்லதையும் கற்றுக்கொண்டு இந்த மாதிரி கீழ்த்தரமான செயல்களை செய்யும் உங்கள் ஆட்சியாளர்கள் கைக்கூலிகளை ஏன் அனுமதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? கிறிஸ்துவம் நாங்கள் மன்னிக்க பிறந்தவர்கள்தான், எல்லாத்தையும் மன்னிப்போம், ஆனால் மறக்க மாட்டோம். இதற்கான பதிலடி நிச்சயம் இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு ஒரு அரசியலுக்காக கீழ்த்தரமாக செய்வது வன்மையாய் கண்டிக்கத்தக்கது. மறந்து விடாதே, ஒரு நாள் நீயும் கிறிஸ்துவத்தை பின்பற்றுவாய். இறைவன் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். Happy new year.
பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும்.